ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா பொங்கல் சாப்பிடுங்க. என்னால் இங்கே பொங்கல் வைக்க முடியாது, அந்த ரீசனை நான் சொல்கிறேன். இன்றைக்கி டே ஃபுல்லாக இங்கே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தில் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்னோடய ஹஸ்பண்ட் நேற்று சொன்னாங்க, காப்பிரைட் ப்ராப்ளம் இனிமேல் வராது, இனி அது வந்து எடுத்துட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் என்ன தான் சாங் ப்ளே பண்ணாலும் நான் உங்ககிட்ட எவ்வளோ சவுண்டாக பேசுகிறேனோ அது உங்களுக்கு சரியாக கேட்டாவே போதும்னு நினைக்கிறேன். இங்கே ப்ளே பண்ணியிருக்கிற சாங் உங்களுக்கு கேட்டாலும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம். இப்போ வந்து சாங் ப்ளே பண்ணியிருக்காங்க, ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்குது சவுண்டு. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பயந்துகிட்டே இருந்தேன், சாங் ப்ளே பண்ணாங்க அப்படின்னா அந்த பொங்கல் மூணு நாளும் தொட வீடியோ போட முடியாமல் போயிருமோன்னு ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். அந்த பயம் கிடையாது. அதை விட இன்றைக்கி காலையிலே குளிச்சுட்டேன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது வீடியோவில் பேசுகிறதுக்கு. ஓகே, இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் குளித்தேன். காலையிலேருந்து நான் என்ன வேலை செஞ்சேன், இன்றைக்கி என்னென்ன சமைச்சிருக்கோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி தைப்பொங்கல். நம்ம ஊர் சைடு இன்றைக்கி வந்து யாருமே நான்வெஜ் சமைக்க மாட்டாங்க. நாளைக்கு இல்லாட்டி நாளன்னைக்கு சமைப்பாங்க. ஆனால் இங்கே வந்து இன்றைக்கி சண்டே தானே, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நாளைக்கு நாளன்னைக்கு நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். இங்கே வீட்டில் யார் வேணாலும் சாப்பிடுவாங்க, நான் சாப்பிட மாட்டேன். அதனால் இன்றைக்கே நான்வெஜ் எடுத்துட்டாங்க. சரி, என்னென்ன சமைச்சிருக்கோம், நான் எந்த மாதிரி வேலை செஞ்சேன்னு பாருங்கள். இன்றைக்கி மார்னிங் காலையில் அடுப்பெல்லாம் வெளியே கொண்டுட்டு வந்து வச்சு வெளியே தான் சமைச்சிட்ருக்கோம். பாருங்கள், பாத்திரம் எவ்வளோ இருக்குன்னு, அதெல்லாம் வாஷ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். இன்றைக்கி லைட்டு வாங்கிட்டு வந்து இந்த ரூமில், அதுக்கப்புறம் அங்கே கட்டில் வச்சுருக்கோம் தெரியுமா, அந்த சைடு அங்கே எல்லாம் லைட் மாட்டணும். இந்த இடத்துல வந்து வைக்கோல் வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னா உள்ளே பாருங்களேன், இங்கே பாருங்கள், மண்பானையில் நான் கூட சொல்லுவேன் தெரியுமா, ஹண்டியான்னு சொல்லி. அது வந்து நேற்று அம்மா நேற்று ஈவினிங் ரெடி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப குளிராக இருந்துச்சு அப்படின்னா அது செய்ய முடியாதான், அதனால் வைக்கோல்லாம் போட்டு அதுக்கு ஹீட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ வைக்கோல் பாருங்க. உங்ககிட்ட இந்த இடத்த காமிக்கும் போது இந்த மாதிரி வைக்கோல் இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்காதுல்ல, அதனால சாக்கு போட்டு மூடியிருக்கேன். இந்த இடத்துல தான் நாங்கள் முன்னாடி சாப்பாடு வச்சுருந்தோம். சாப்பாடு வச்சுருந்தது பாத்திரம் அது எல்லாமே எடு வெளியே தாவாரத்தில் வச்சுருக்கேன். இந்த இடத்துல தான் அடுப்பு இருந்தது. இப்போ இங்கே முதல்ல நம்ம சாணி மொழுகிடலாம். மொழுகுனதுக்கப்புறம் அங்கே வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த பாத்திரமெல்லாம் மறுபடியும் இங்கே கொண்டுட்டு வரணும். இந்த வேலையை ஃபஸ்ட்டு முடிக்கலாம். ஒரு வழியாக இங்கே எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம வீட்டில் எப்படி சாதாரணமாக சாணி மொழுகுவோம் அந்த மாதிரி மொழுகலை, விளக்குமாறை வச்சு தான் கூட்டி வச்சுருக்கேன். ஏன்னா தரையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இன்னும் தளம் போடலைல்ல, அதனால் விளக்குமாறை வச்சு நல்லா கூட்டி இங்கே பாருங்கள் ஃபுல்லாக முடிச்சாச்சு. இங்கே இப்போதைக்கு வந்து இங்கே தான் நாங்கள் சாப்பாடு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பா சிக்கன் வாங்கிட்டு போய் எவ்வளோ நேரம் ஆச்சு? ஹாய் தங்கம்மா.
இப்போதைக்கு சாப்பாடெல்லாம் இங்கே தான் வச்சுருக்கோம். பாத்திரம் இங்கே இருக்குது. வீட்டுக்குள்ளே எந்த பொருளும் இல்லை, இங்கே ஃப்ரீயாக இருக்குது. வெளியேயும் சாணி மொழுகியாச்சு. இந்த இடத்துல சாணி மொழுகும் போது ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா இந்த இடத்துல செங்கல் அப்படியே தெரிஞ்சதுங்களா, அது இந்த மாதிரி ஒயிட் கலரில் தெரிஞ்சது. அதெல்லாம் மறைச்சிட்டு எல்லாமே மூழ்கியாச்சு. ஏதோ ஓரளவுக்கு கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது இந்த இடம். எல் நம்ம வீட்டு நாக்கில் ஏதாவது பிரச்சனையா அடி வேணுமா? நம்ம வீட்டுக்கு சாப்பிட வர்றவங்க மோஸ்ட்லி இந்த இடத்துல இருந்து இங்கே வரைய இங்கே தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓரளவுக்கு வீடு க்ளீனாக இருக்குது. சிக்கன் எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
Two and half K G.
Chicken வந்துருச்சு. இன்றைக்கி சார் தான் சமைப்பாங்க. நாங்கள் கொஞ்சம் உதுலாக்கு போகிறோம். இன்றைக்கி வீட்டில் வெந்தய பலகாரம் ஒன்று புதுசாக செய்ய போகிறாங்க. அதுக்கு ஸ்வீட் வாங்கணும். சாருக்கு பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கவே இல்லை. போச்சா?
இல்லை இல்லை, எவ்வளோ டேஸ் என்ன பண்ணுறது?
ம், இன்னைக்கு எடுக்கலாம். இங்கே பாருங்க, வெந்தயத்தில் டிஃப்ரெண்ட்டாக பலகாரம் செய்ய போகிறாங்களாம். அம்மா காலையிலே ஊற வச்சுருக்காங்க. ஆனால் இன்னைக்கு ஈவினிங் தான் செய்வாங்க. அதுக்குள்ளே நான் உதில் போயிட்டு வந்துடணும். இந்த மசாலா வந்து நேற்று அரைச்சது. பயங்கரமாக குளிருதுங்களா, அதனால வெளியில் அம்மியில் அரைக்காமல் நேற்று ஒரு குழம்பு தான் வச்சோம். ரெண்டு குழம்புக்கு ஏற்ற மாதிரி மசாலா ரெடி பண்ணியிருந்தேன். அதனால அம்மா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க. இதில் மறுபடியும்
அப்புறம்
மறுபடியும் இங்கே சிக்கனுக்கு இன்றைக்கி மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அரைச்சி கொடுத்ததுக்கப்புறம் நான் குளிக்க போவேன். இன்றைக்கி சார் சிக்கன் குழம்பு செய்வார்.
எப்போதுமே நான் தானடி செய்கிறேன்.
ஓஹோ, எப்போதுமே நீங்கள் தான் செய்கிறீங்களா?
ஆமாம்.
நடிக்கிறீங்க. இப்போ சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. சிக்கன் குழம்பு இன்னும் யாருமே சாப்பிடல, அதனால அப்படியே இருக்குது. டைம் இப்போ ஒரு லெவன் ஃபிஃப்டி இருக்கும். ஆனால் இங்கே யாருமே மார்னிங் சாப்பிடல. எல்லாரும் அங்கே இங்கேன்னு வேலைக்கு போயிட்டுருக்காங்க. இது வந்து நாங்கள் எப்போதுமே சொல்லுவோம், சிக்கன் வேக வச்ச உடனே தண்ணி வரும் தெரியுமா, அது வந்து வத்துனதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடுவோம். இது அந்த சிக்கன் தான் இது. நெக்ஸ்ட்டு என்னன்னு பாருங்கள், மீன் வறுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் யாருமே சாப்பிடல. எனக்கு தனியாக சாப்பிட்றதுக்கு வேறு போர் அடிக்குது. ஆனால் நான் கொஞ்சம் வெளியே போகணுமா, அதனால நான் இனிமேல் தான் சாப்பிடுவேன். இதை மட்டும் நான் இப்போ சாப்பிட போகிறேன். ஃப்ரை பண்ணியிருக்காங்களா, எலும்பையுமே கடிச்சு சாப்பிடலாம், செம்மையாக இருக்கும்.
பொரி நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா சிக்கன் குழம்பு தான் சூப்பராக இருக்கும். என் குழம்பு, உருளைக்கிழங்கு, கறி அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நான் மிக்ஸ் பண்ணி காமிக்க மாட்டேன், ஏன்னா நீங்கள் பார்த்தா விரும்ப மாட்டீங்க. ரெண்டு மீன் பீஸ் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து தலை சூப்பராக இருக்கும் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா. அதுக்கப்புறம் அந்த தனியாக ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோன்னு சொன்னேன்ல, அந்த சிக்கன் கொஞ்சம். ஓகே, வாங்க சாப்பிடலாம். நீங்கள் என்னென்ன செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. டைம் இப்போ ஒன் தேர்ட்டி இருக்கும். உதுலாக்கு கிளம்பியாச்சு, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஓகே, நம்ம சீக்கிரம் கிளம்பலாம். மறுபடியும் ஷாப்பிங்கான்னு சொல்லி நினைக்காதீங்க. காது குத்துற ஃபங்க்ஷனுக்காண்டி அக்காவுக்கும் அண்ணனுக்கும் எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம். என்கிட்ட நீங்கள் நம்ம ஊர் மாதிரி பொங்கல் வைப்பீங்களான்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. இங்கே வைக்க முடியாதுங்க, ஏன்னா கண்டிப்பாக வைக்கிறதா இருந்தால் நல்ல நேரம் பார்க்கணும். அதை விட மார்னிங் டைமில் வச்சா தான் நல்லாயிருக்கும். நான் ஒருவேளை பொங்கல் வைக்கிறேன்னு காலையிலே குளிச்சுட்டு ஒரு seven or eight o'clock வைக்கிறேன் அப்படின்னா வீட்டு வேலை செய்ய முடியாது. அதை விட இப்போ பொங்கல் டேஸில் காலையிலேருந்து ஈவினிங் நைட்டு கூட வில்லேஜ் மெம்பர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஹண்டியான்னு சொல்லி நான் ஒரு ட்ரிங்க் சொல்லியிருக்கேன்ல, அது குடிக்கிறதுக்கு அவங்கள கண்டிப்பாக கவனிக்கணும், இல்லாட்டி கோவப்படுவாங்க. அப்புறம் நம்ம வீட்டுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம் அப்படின்னா வரமாட்டாங்க. இது ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்குது. அதனால் அவங்களையும் வீட் அவங்கள கவனிக்கிறது, அதுக்கப்புறம் வீட்டு வேலையிலே சரியாக இருக்கும். அதனால் என்னால் பொங்கல் வைக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். என்னைக்காவது ஒரு நாள் டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக நம்ம வைக்கலாம். எப்போதுமே ப்ளூ ஜீன்ஸ் எதுக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டோட அளவில் தான் இப்போது பேண்ட் எடுத்துகிட்ருக்கோம். அக்காவுக்கு ஆல்ரெடி நான் சேரீ எடுத்துட்டேன். அந்த டைமில் பாப்பாவை சமாளிக்கவே முடியல, அதனால் வீடியோ எடுக்கல. எப்படியும் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிப்பேன். அக்காவுக்கு ஆல்ரெடி எடுத்தாச்சு. அண்ணாவுக்கு ஷர்ட் செலக்ட் பண்ணிட்டோம். இது வந்து பேண்ட்டுமே செலக்ட் பண்ணியாச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து டிஷர்ட் ஷர்ட் எதுவுமே எடுத்துக்கல. அவங்க கல்ச்சுரல் லுங்கி ஒன்று எடுத்திருக்காங்க. அதை நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஷாப்பிங் அவ்வளோதான் முடிஞ்சுது. இப்போ தான் நாங்கள் உதுலாலேருந்து வீட்டுக்கு வந்தோம். காது குத்துற ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அதுக்காண்டி அக்காவுக்கு அப்புறம் அண்ணனுக்கு ட்ரெஸ்ஸு சாரீஸ் எடுத்திருக்கோம். எனக்கு வந்து நான் ப்ளவுஸ் எடுத்தேன். ஆசை ஆசையாக சாரீ எடுத்தோம். ஆனால் சாரியோட ப்ளவுஸை என்னால் ஸ்டிச் பண்ண முடியல. இவங்க வந்து சொந்தக்காரங்களுக்கு இன்வைட் பண்ண ஒரு ரெண்டு மூணு நாளில் போயிட்டாங்களா. டே டுவெல் ஈவினிங் டைமில் தான் வீட்டுக்கு வந்தாங்க. அப்போயும் என்னால் போக முடியல. அதுக்கப்புறம் ரெண்டு நாளில் யாராவது ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்களா, டைம் ஆகும்னு சொல்லிட்டு சேரீயில் தான் இன்னும் ப்ளவுஸ் இருக்குது. அதுக்கு பதிலாக அதுக்கு மேட்சிங்காக வேறு ஏதாவது ப்ளவுஸ் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். அதுவும் இருக்குது. சரி, முதல்ல நான் அக்காவுக்கு எடுத்திருக்க சாரியை பார்த்துருங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே பாருங்களேன், இது சாரி கிடையாது, யாரும் பயந்துடாதீங்க. இது வந்து ஒரு லுங்கி. இங்கே கேஸ்ட் பேரை சொன்னாலும் பிரச்சனை வருமே. இங்கே வந்து போன வருஷம் பொங்கலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாட்டு பொங்கல் அன்னைக்கு அங்கே கொ அங்கே கூட கல்ச்சுரல் டான்ஸ் நடக்கும் தெரியுமா? அதில் வந்து இந்த மாதிரி லுங்கி நிறைய பசங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க. சாருக்கு வந்து அந்த டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இப்போ கூட கிளம்பி நிற்கிறாரு போகிறதுக்கு. ஆனால் இதை எடுத்துகிட்டு போவாரா என்னன்னு எனக்கு தெரியாது. கம்பல்சரி நாளைக்கு யூஸ் பண்ணும்போது எப்படியெல்லாம் யூஸ், இப்போ கொண்டுட்டு போவீங்களா? நாளைக்கு தான் யூஸ் பண்ணுவீங்களா? நாளைக்கு தான் யூஸ் பண்ணுவாங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து லுங்கின்னு தான் சொல்லுவாங்க. இங்கே எவ்வளோ லென்த்தாக இருக்குது காமிங்க. இது வந்து பசங்களுக்கு இவ்வளோ லென்த் இருக்கும், பொண்ணுங்களுக்கு வந்து இன்னும் லென்த்தாக இருக்கும் தானே. பசங்களுக்கு அப்படிங்கும்போது இது ரொம்ப கம்மின்னு சொல்லுவாங்க. ஒரு தாவணி லென்த்து இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து கல்ச்சுரல் லுங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டான்ஸ் ஆடுறது, அதுக்கு இவர் வாங்கியிருந்தார். இது வந்து த்ரீ ஃபிஃப்டி. அப்புறமேல் மடித்து வச்சுக்கிறேன், நாளைக்கு யூஸ் பண்ணும்போது உங்ககிட்ட காமிக்கிறேன் இது எப்படி யூஸ் பண்ணணும்னு. இது வந்து அக்காவுக்கு எடுத்திருந்தேன். போல லாகுச்சின்னா நானீரோ
அம்மா பக்கத்தில் இருந்தாங்க, அதனால் அம்மா கிட்ட கேட்டேன் சாரி நல்லா இருக்குதான்னு.
துமுக்கு பச்சாருச்சு சீட்டு போல லாகுச்சு. அவங்களுக்கு வந்து எப்போதுமே ஒரு பிங்காக இருக்கட்டும், நல்ல டார்க் கலர் தான் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே விரும்புவாங்க. லைட் கலர்லாம் சுத்தம் எந்த எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் எனக்கு இது பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க வந்து என்னை விட கொஞ்சம் கலராக இருப்பாங்களா, ஸ்லிம்மாக இருந்தாலும் நல்லா நல்லா இருக்கும். அவங்க சேரீயெல்லாம் கட்டி ஒரு மாதிரி இங்கே இருக்கிற பொண்ணுங்க மாதிரி கொண்டையெல்லாம் போட்டு அந்த ஒரு மாதிரி கஜரான்னு நான் சொல்லுவேன் தெரியுமா, பிளாஸ்டிக் ஃப்ளவர், அதெல்லாம் யூஸ் பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் இது வந்து பாப்பாவோட காது குத்துறதுக்காண்டி நான் அக்காவுக்கு சூஸ் பண்ணது இந்த சாரீ தான். எப்படி இருக்கு, நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். காட்டன் சாரீ, இங்கே பாருங்கள், காட்டன் சாரியில் இந்த பட்டு இருக்குது, பட்டு நூல் சேர்ந்து. இது வந்து அண்ணாக்கு. பேண்ட்டு ஷர்ட்டெல்லாம் நம்ம வந்து வெளியே ஓப்பன் பண்ணி காமிக்கணும்னு இல்லை, ஏன்னா பசங்களோடது எப்போதுமே நார்மல் தானே. பொண்ணுங்களுக்கு அப்படின்னா முந்தானை ப மடிப்பு எடுக்கிறது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் இருக்கும். இது இந்த பேண்ட்டு வந்து அண்ணாக்காண்டி எடுத்திருந்தேன். ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தாங்க, எனக்கு வந்து லுங்கியெல்லாம் கொடுக்கக்கூடாது, ஷர்ட்டு சூட்டு மட்டும்தான் வேணும்னு. அதனால் பிளாக்கு, இது வந்து ஷர்ட். நிறைய பேர் பொங்கல் ஷாப்பிங் வீடியோவில் என்னோடய ஹஸ்பண்டு அவர் தனியாக எடுத்துப்பாருன்னு சொல்லி சொன்னதுக்கு நிறைய பேர் இப்படி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவர் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக எடுத்துப்பார், அதனால் எங்ககிட்ட காமிக்க மாட்டாருன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அவர் ஒன்றுமே எடுத்துக்கல, இந்த லுங்கியை தவிர டிஷர்ட் எதுவுமே எடுத்துக்கல. உங்ககிட்ட பொய் சொல்லணும்னு சொல்லலை, ரியலாகவே அவங்க எதுவுமே எடுத்துக்கல. நான் எல்லாமே யூடியூப் பணத்தில் வாங்குறதெல்லாம் உங்ககிட்ட காமிச்சிருவேன். இது எப்படி இருந்தது? இப்படியா?
ம்.
இது வந்து நான் வாங்கியிருந்த ப்ளவுஸ். இது வந்து சும்மா நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி. என்கிட்ட இந்த மாதிரி ஆல்ரெடி ஒரு பிளாக் எடுத்திருந்தேன், அது போக போக அதுக்கப்புறம் நல்லாவே இல்லை. இதே அதே ப்ளவுஸில் நான் ரெட்டு தேடினேன், கிடச்சிருச்சு.
இது ஒன்று. அப்புறம் இதுதான் என்னோடய சாரீக்கு நான் எடுத்திருந்த ப்ளவுஸ்.
இதுதான் அது. வெந்தயத்தில் பலகாரம் செய்கிறேன்னு நான் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன். இன்றைக்கி மிக்ஸ் பண்ணி வச்சு அதை நாளைக்கு தான் செய்ய முடியுமா, அதனால் மிக்ஸ் பண்ணுற டைமுமே லேட் ஆகிடுச்சு. சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. இப்போ தான் நாங்கள் செஞ்சு முடித்தோம். இந்த வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே பாதி பாதி கட் பண்ணி எடுத்திருந்தேன். அதனால் நம்ம நாளைக்கு பார்க்கலாம், மன்னிச்சிருங்க.
ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் அம்மா அந்த காது குத்துற ஃபங்க்ஷனுக்காண்டி மறுபடியும் பாருங்கள், பெரிய அண்டை சட்டியில் ஹண்டியை மேக் பண்ணிகிட்ருக்காங்க. அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். அதுக்கப்புறம் நான் வீடியோ எடிட் பண்ணுவேன். அவ்வளோதான். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.